Hi friends, இங்க நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அடி வயிற்றுக்கு வந்து எப்படி ஒர்க் அவுட் பண்ணலாம் தான். ஏன்னா வந்து அடி வயிற்றுக்கு வந்து எல்லாருமே வந்து வீட்டில் வந்து ஒரே மாதிரி ஒர்க் அவுட் பண்ணியிருப்பீங்க. இது வந்து வேரியேஷன் வேற. ஏன்னா வந்து வேரியேஷன் நீங்கள் மாற்றி மாற்றி பண்ணாதான் இந்த வந்து வயிற்றுல இருக்கிற ஃபேட்டை வந்து வந்து உங்களுக்கு வந்து பேர்ன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒர்க் அவுட் நீங்கள் வந்துட்டு ஒர்க் அவுட் மட்டும் பண்ணாமல் நீங்கள் டயட்டு மெயினாக ஃபாலோ பண்ணுங்க. நான் சொல்கிற ஒர்க் அவுட் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இங்கே இருக்கிற அடியில் இருக்கிற அந்த அடி வயிறு மேலே இருக்கிற ஃபேட் ஃபுல்லாமே வந்து நீங்கள் பேர்ன் பண்ணலாம். அது வீட்லயே நீங்கள் பண்ணலாம், வீட்லேயும் பண்ணலாம், நீங்கள் gym லையும் பண்ணலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன பண்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு காலையும் வந்து ஃபுல்லாக பெண்ட் பண்ணிக்கோங்க, லைட்டாக பெண்ட் பண்ணிக்கோங்க. பெண்ட் பண்ணிட்டு இங்கே வருங்க, ஃபுல்லாக வந்து இங்கே இருங்க. 1, ஸ்லோவா, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 5, 4, 3, 2, 1 1. ஈஸி. ஓகேங்க. இந்த மாதிரி வந்து 15 ரிப்ஸ் நீங்க பண்ணுங்க. வீட்லயும் பண்ணலாம், gym ல நீங்க வந்து வேரியேஷன் நீங்க மாத்தியும் பண்ணலாம். ஓகே, கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு 3 செட்டு பண்ணுங்க இந்த மாதிரி. ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்னு வாங்க சொல்றேன். நெக்ஸ்ட் இங்க இருங்க, இப்படி கொண்டு வந்துட்டு லைட்டா வந்து பெண்ட் பண்ணிக்கோங்க. பின்னாடி பெண்ட் பண்ணிட்டு இங்க இருங்க ஸ்லோவா. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. ஓகே, அதே மாதிரி ஆப்போசிட் இங்க இருங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. ஓகே, இங்க வந்து 10 reps, 3 set. Okay, next என்ன பண்ணலாம்னு சொல்றேன் வாங்க. ஓகே, இந்த இது நீங்க பண்றதுனால உங்களுக்கு வந்து ஃபுல்லா வந்து இந்த லோவர் ஆப்ஸும் அப்பர் ஆப்ஸும் வந்து நல்லா வந்து ஃபேட் பேர்ன் பண்ணும். வாரத்துக்கு ஒரு 2 நாள் 3 நாள் ட்ரை பண்ணி பாருங்க. வீட்லயும் பண்ணலாம், gym லயும் பண்ணலாம். படுத்துக்கோங்க, படுத்துட்டு இங்க இருங்க, கொஞ்சம் படுத்துட்டே இங்க இருங்க, ஸ்லோவாக படுத்துட்டே இங்க இருங்க. இங்க இருங்க. 1, 2, 3, 4, 5, 6 7 8 9 10. Okay, இந்த மாதிரி 10 reps 3 set try பண்ணி பாருங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன சொல்கிறேன்னு வாங்க. Last set. Okay, last workout அவன் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்து லாஸ்ட் ஒர்க் அவுட் இங்கே இருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 5 4 3 2 1. Okay, இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. வீட்லேயும் பண்ணலாம், நீங்கள் gym லேயும் பண்ணலாம். ஓகே, மெயினாக வந்து டயட் மெயினாக ஃபாலோ பண்ணுங்க. நிறைய காய்கறி சாப்பிடுங்க. ப்ரோட்டீன் இன்டேக் வந்து அதிகப்படுத்துங்க. ஜங்க் ஃபுட்டு வந்து ரொம்ப எடுக்கவே இருக்காதீங்க. ஜங்க் ஃபுட் சாப்பிட்றவங்க வந்து சுற்றியும் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ஃபேட்டு தான் போடும், ஷேப் கிடைக்காது. மெயினாக நீங்கள் என்னதான் நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணாலும் நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டு வந்து பாதி டயட் ஃபாலோ பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் காய்கறிகள் நிறையா சாப்பிடுங்க. ஓகே, கேலரிஸ்க்குள்ளே சாப்பிடுங்க. ஓகே, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.